நீங்கள் கேட்பது போல் ஸ்டாலினுக்கு உத்தரவிட முடியாது என்று அதிரடி காட்டியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஆமா, உச்ச நீதிமன்றம் அதிரடி, சங்கிகளின் தலையில் பேரிடி, புலம்பி தள்ளுகிறார்கள் சங்கிகள். அந்த ஆடியோ வேற லீக் ஆயிருக்கு, ஆடியோ லீக் ஆயிருக்குங்க. சங்கிகள் புலம்புறாங்க, ஐயோ இப்படி பண்ணிவிட்டியே, நான் இவ்வளவு சொன்னேனே கேட்டியா அப்படின்னு சங்கிகள் புலம்புன ஆடியோ நம்ம கையில இருக்குது. இன்னைக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. வரலாற்று சிறப்புமிக்க இன்னும் ஒரு தீர்ப்பை நமக்கு பெற்று தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். என்ன சார் சொல்றீங்க, அவர் வழக்கு போட்டாரா? அவர் வழக்கு போடாமலே பெற்று தந்திருக்காரு. அதாவது இது வந்து இவங்க பொதுவா நம்ம தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்து நமக்கு வெற்றி வாங்கி தரும். இது நம்மெல்லாம் வழக்கு தொடரல, சங்கிகள் போய் வழக்கு தொடர்ந்து யாருக்கு எதிராக? நமக்கு எதிராக, தமிழ்நாட்டிற்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக சங்கி ஒருத்தர் வாண்டடா வண்டியில ஏறி போய் டெல்லி போய் வழக்கு போட்டு அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் திருப்பி நங்குன்னு தலையில கொட்டி ஓடி போன்னு துரத்தி விட்டுருக்கு. வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி இந்த வழக்கில். என்ன வழக்கு? அப்புறம் அந்த ஆடியோ முக்கியங்க. அந்த ஆடியோ லீக் ஆயிருக்கு. அந்த ஆடியோவையும் நான் வந்து உங்களுக்கு பிளே பண்ணி செம்மையா இருக்க போறது இன்னைக்கு இந்த வீடியோ. வீடியோக்குள் செல்லும். வீடியோ தயவு செய்து முழுமையா பாருங்க, அவ்வளவு முக்கியமானது ஒரு வீடியோ என்று அனைவருக்கும் சொல்லி அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களோட மீண்டும் ஒரு முறை கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்னைக்கு கண்டனுக்குள்ள போறதுக்கு முன்பாக நம்முடைய ஒன்றிய அரசு ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறாங்க. ஊடகங்களுக்கு, டிஜிட்டல் மீடியாக்களுக்கு, தனி நபர்களுக்கு, சோசியல் மீடியால இயங்குபவர்கள் என்று எல்லோருக்குமே சொல்லியிருக்கிறாங்க. இந்த போர் சார்ந்த செய்திகளை நீங்க வந்து என்ன செய்யக்கூடாது, நீங்க வந்து லைவ் அப்டேட் மாதிரி பண்ணக்கூடாது, அது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம இந்த மாதிரியான நேரத்துல அரசின் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அரசினுடைய ஆஹ் என்ன சொல்றது வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து பின்பற்றுவது சரியாக இருக்கும். எனவே ஊடகங்கள், டிஜிட்டல் மீடியாக்கள், தனிநபர்கள் இதை பின்பற்றுங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு நம்ம தலையில திணிச்சாங்கல்ல, இதை எதிர்த்து ஒருத்தர் வழக்கு போட்டார். ஒரு ஆடியோ லீக் ஆச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் கூட அந்த ஆடியோ அந்த ஆடியோ வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்ப அன்னைக்கு இன்னைக்கு அந்த ஆடியோ நம்ம திருப்பி பார்க்க போறோம். ஒருத்தர் போய் கேட்டாரு, ஜி எஸ் மணி அப்படின்னு பேரு. ஊடக விவாதங்கள் எல்லாம் கூட நீங்க பேசுவார், பார்த்திருப்பீங்க. ஒரு விவாதத்துல எனக்கு தெரிஞ்சு தங்கை மதிவதனி கூட நினைக்கிறேன், கடுமையா சண்டை எல்லாம் கூட போட்டாரு. அவர் போய் என்ன பண்ணாரு, உச்ச நீதிமன்றத்துல போய் இந்த தேசிய கல்வி கொள்கையை ஒன்றிய அரசு கொண்டு வருதுல, மோடி கொண்டு வர்றாருல, இந்த புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் மூன்று மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிடணும்னு ஒரு வழக்கு போடுறாரு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது மாநில அரசினுடைய கொள்கை முடிவு, இந்த மாநில அரசினுடைய இது போன்ற கொள்கை முடிவுகளில் நாங்க என்ன செய்ய முடியாது, உத்தரவிட முடியாது. புதிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை கட்டாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட முடியாது, ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, ஓடி போன்னு விரட்டி விட்டாங்க.
யார? அந்த வழக்கறிஞரை. இது உள்ளபடியே வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி தீர்ப்பு. சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, இவங்க போய் வாண்டடா ஒரு வழக்க போட்டு தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. இப்பதான் சார் என்ன சார் இது ஒரு இது ஒரு சாதாரண விஷயமா சார், இது நீங்க ரொம்ப பில்டப் பண்றீங்களோ அப்படின்னா இல்லைங்க, இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. ஏன் தெரியுமா? தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நிதி தருவேன் என்று ஒன்றிய அரசு நம்மளை மிரட்டியது. நமக்கு தர வேண்டிய நிதியை தர மறுத்தாங்க. இப்ப உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லிடுச்சு? தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை, அது மாநில அரசுடைய முடிவு என்று சொல்லிய பிறகு நமக்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்கா தந்தே ஆகணும் ஐயா மோடி. ரைட். இப்ப இத பத்தி ஏற்கனவே ஒரு ஆடியோ லீக் ஆச்சுங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? இந்த வழக்கு போட்டார மணி, இந்த மணி போய் வழக்கு போட்ட அன்னைக்கே பாஜக காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது மோடிக்கு வச்ச ஆப்பு, இவர் மோடிக்கு ஆப்பு வச்சுட்டாரு அப்படின்னு கரு நாகராஜன் அந்த மணியை போன்ல கூப்பிட்டு பேசினாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த ஆடியோ வச்சு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த கருநாகராஜன் அவர்கள் என்ன சொல்லுவார்னா, மணி கிட்ட சொல்லுவார், தெளிவா சொல்லுவாரு, யோ யாரை கேட்டியா போய் வழக்கு போட்ட, உச்ச நீதிமன்றம் இது மாநில அரசுடைய கொள்கை முடிவுன்னு சொல்லி வழக்கை தள்ளுபடி பண்ணி மாநில அரசினுடைய கொள்கை முடிவு இது, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை என்று சொல்லிடுச்சுன்னா மோடிக்கும் ஆப்படிச்ச மாதிரி ஆயிப்போகியா, வழக்க வாபஸ் வாங்கியான்னு காலில் விழுந்து கதறுவார் அந்த ஆடியோல. அந்த ஆள் கேட்க மாட்டார். ஆமா, நீங்க இப்ப அந்த ஆடியோ நான் டீகோட் பண்றேன், ஆடியோ இருக்குது, குட்டி குட்டியா உங்களுக்காக கட் பண்ணிருக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஆடியோ. எவ்வளவு தூரம் வந்து நாடு எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க, அரசியல் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ஆடியோ பிளே பண்ணுங்கப்பா.
மும்மொழி கொள்கையை அமல்படுத்தணும் போட்டுக்கிறேன். கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் அமல்படுத்தணும் போட்டுருங்க.
இல்ல, கேரளால தான் மும்மொழி கொள்கை இருக்குல்ல.
பட் அவங்க நம்ம தேசிய தேசிய கல்விக் கொள்கையை அவங்க அமல்படுத்தல.
இல்ல, இதை இப்படி இந்த கேஸ் போடலாம்னு தலைவர்கிட்ட கேட்டீங்களா?
என்ன?
நாளைக்கு ஒரு எகேன்ஸ்டா ஒரு ஆர்டர் எடுத்து இதெல்லாம் அவங்க அவங்க இஷ்டம், நீங்க யாராவது கேட்கறேன்னு சொல்லிட்டா நம்ம ஒட்டுமொத்த முயற்சி, தேசிய கல்வி இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாமே போயிருமே தலைகீழ.
பாத்துட்டீங்களா? கேட்டீங்களா ஆடியோவை? என்ன சொல்றாரு? கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் இந்த மூன்றிலும் மும்மொழி கொள்கையை அமல்படுத்த சொல்லி நான் வழக்கு போட்டிருக்கேன்னு இந்த மணி என்பவர் சொல்லுகிறார். கருநாகராஜன் தெளிவா கேட்கிறாரு, ஏன்பா கேரளால தான் ஏற்கனவே மும்மொழி கொள்கை இருக்குதே, நீ என்ன மும்மொழி கொள்கையை கொண்டு போய் அமல்படுத்துறதுக்குன்னு வழக்கு போடுற அப்படின்னு உடனே அந்த மணி சொல்றாரு, இல்ல இல்ல, தேசிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொள்ள சொல்லி. இவங்களுடைய நோக்கம் புரியுதா? சங்கிகளுடைய நோக்கம் புரியுதா? சங்கிகளின் நோக்கம் மும்மொழி கொள்கை அல்ல, தேசிய கல்விக் கொள்கை. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுக்கிறது இந்த மாநிலம், அதனால நான் வழக்கு போட்டேன்.
எப்பா மும்மோ தேசிய கல்விக் கொள்கையை ஏன் அப்ப திணிக்கிறீங்க அப்படின்னா அடுத்தது அங்கதான் விஷயம் வருது. இப்ப தேசிய கல்விக் கொள்கையை ஏன் நம்ம நிராகரிக்கிறோம் அப்படின்னா அங்கதான் விஷயம் வருது. தேசிய கல்விக் கொள்கையில் சமஸ்கிருத திணிப்பு இருக்கிறது. ஆறு ஏழு எட்டாம் வகுப்புகளில் அவரவர் குலத்தொழிலை செய்ய சொல்லி மறைமுகமாக நிர்பந்திக்கிறார்கள். அதெல்லாம் இருக்குது டிராப்ட், நான் ஏற்கனவே பக்க வாரியா வாசிச்சேன். அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்த தொழில்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது அதெல்லாம் இருக்குது, தேசிய கல்விக் கொள்கைகள் இருக்குது. அப்புறம் ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்புக்கெல்லாம் என்னது? பொது தேர்வு. அந்த பிள்ளை மூணாம் கிளாஸ்லயே கூட நீங்க பொது தேர்வு வைங்க அப்படிங்கறதான் பாஜகவுடைய திட்டம். இப்ப ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்புக்கெல்லாம் பொது தேர்வு வச்சா அந்த பிள்ளை எப்படி பாஸ் ஆகும்? ஆல் பாஸ் அப்படிங்கிற முறையை எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் அப்படிங்கிற முறையை ரத்து செய். இப்படி நம்முடைய கல்வியில் மண்ணள்ளி போடக்கூடிய ஒன்றாக அந்த தேசிய கல்விக் கொள்கை இருக்கிறது. இதை நாம ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். இதை ஏத்துக்க சொல்லித்தான் இப்ப இந்த நபரானவர் என்ன செய்தார்? வழக்கு போட்டார். ரைட்டா? இப்ப உச்ச நீதிமன்றம் ஆ படிச்சு அனுப்பிட்டாங்க. எடுத்தது ரெண்டாவது. அவர் சொல்றாரு, அந்த போன்லயே சொல்லுவாரு, எனக்கு ஹிந்தி படிக்க தெரியலங்க, அதனால நான் வழக்கு போட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லி இருக்கிறது. அந்த ரெண்டாவது ஆடியோவை பிளே பண்ணுங்கப்பா.
நான் வந்து இது தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டு நான் தமிழ்நாட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து நான் வந்து தமிழ்நாட்டை படிச்சு ஹிந்தி படிக்க முடியாம
கேட்டீங்களா? அவர் என்ன சொல்றாரு? அவரு வந்து கஷ்டப்பட்டாராம், டெல்லி போனப்ப கஷ்டப்பட்டாராம் ஹிந்தி தெரியாம, அதனால நான் வழக்கு போட்டேங்கிறார். மாண்புமிகு நீதிபதிகள் அருமையானது ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். ஐயா ரைட்டு, இப்ப நீங்க டெல்லியில தானே இருக்கீங்க, டெல்லி வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இத்தனை வருடமாகியுமா நீங்கள் டெல்லி வந்துமா ஹிந்தி கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? முன்னாடி தமிழ்நாட்டுல இருந்த ரைட்டு, டெல்லிக்கு போனா அஞ்சு ஆறு மாசத்துல ஹிந்தி பேச படிச்சுக்கலாமாப்பா. பாம்பே போறாங்க, அன்னைக்கு பாம்பே, இன்னைக்கு மும்பை. தமிழ்ல எழுத படிக்க தெரியாதவர்கள் மும்பை போனா அழகா ஹிந்தி படிச்சுப்பாங்க. லண்டன் போனா இங்கிலீஷ்ல பேசுறாங்க நம்ம ஊர் ஆட்கள். பள்ளி படிப்பை முடிக்காதவர்கள் அப்ப லண்டன் போனவங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு ஓட்டுநர் நம்ம அண்ணன் ஒருத்தர் நான் பார்த்தேன், அவரு காலேஜ் எல்லாம் போல, ஆனா அருமையா இங்கிலீஷ் பேசுவாரு. எப்படி அந்தந்த ஊருக்கு போனா அந்தந்த லாங்குவேஜ் தன்னால வரும். அதை நீதிபதி கேக்குறாங்க, இப்ப நீங்க டெல்லியில தானே இருக்கீங்க, ஹிந்தி படிச்சா என்ன? ரைட்டா போச்சா? அப்ப இவங்க ஏற்படுத்திய எல்லா பொய் புரட்டுவாதமும் உடைந்து போகுது. இந்த இந்த ஆடியோல கடைசி ஒரு ட்விஸ்ட் இருக்கு, தயவு செய்து அந்த ஆடியோ முழுமையா கேளுங்க. இந்த ஆடியோனுடைய கடைசியில ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது, நீங்க நம்ப முடியாத ட்விஸ்ட் இருக்குது. ஆடியோ பொறுமையா கேட்டுக்கிட்டே வாங்க. இப்ப அடுத்த ஆடியோ பிளே பண்ணுவோம், மூணாவது ஆடியோ பிளே பண்ணுவோம்.
இல்ல, நான் போட்ட தப்பா நான் போட்ட நான் போட்ட தப்பான
ஒரு கோடி கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். ரொம்ப டேஞ்சர். நீங்க உடனே அதை வித்ட்ரா பண்ணிட்டு தலைவர்கிட்ட வந்து நேரம் டிஸ்கஸ் பண்ணி அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல நீங்க உடனே வெளியே எடுங்க.
கேட்டீங்களா என்ன சொல்றாரு கருநாகராஜன்? காலில் விழுந்து கெஞ்சுறாரு. டேய் சொன்னா கேள்றா, டேய் வேணாண்டா, உடனே விட்ரா பண்றா, இது பெரிய டேஞ்சர்ரா, ஏ இது ஒன்றிய அரசுக்கும் ஆபத்துடா, நாம ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு கருநாகராஜனுக்கு நல்லா தெரியுதுங்க, அவர் சீனியர் பொலிட்டிஷியன், அவருக்கு நல்லா தெரியும் இது மாநில அரசினுடைய கொள்கை சார்ந்தது, ஒன்றிய அரசால் இதை திணிக்க முடியாது, உச்ச நீதிமன்றத்துக்கு போனா கேஸ் நிக்காது, அவருக்கு தெரியும். நாம மக்களை ஏமாத்துறதுக்கு நாம கையெழுத்து இயக்கம் அது இதுன்னு பண்ணி நாம என்ன செய்யறோம், ஒரு ஜும்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கு எதிரா? திமுகவுக்கு எதிரா. திமுக வந்து ஏதோ வந்து மக்களை வந்து இன்னொரு மொழியை படிக்க விடாமல் தடுக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது நீ போய் வழக்கு போட்டேன்னா வழக்கு நமக்கு எதிராக வந்து போச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போகுமாடா அப்படின்னு கெஞ்சுறாரு. கேட்கல, கேட்கலையே மணி, தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு குதிச்சாரு. இப்ப அடுத்தது அவர் பாருங்க, நாலாவது, அந்த நாலாவது ஆடியோ பிளே பண்ணுப்பா.
இதெல்லாம் மாநிலத்தினுடைய கொள்கை அடிப்படையில இருக்கு. நீங்க இதுல எல்லாம் தலைமுறை முடியாதுன்னு சொல்லிட்டா இது மத்திய அரசுக்கும் சேர்த்து வைக்கிற ஆப்பு.
ம்
பண்றீங்களா? மாநில கொள்கை அடிப்படையில் இருக்கும்னு சொல்லிட்டா மத்திய அரசுக்கும் ஆப்புங்க. மத்திய அரசுக்கு ஆ ஆணி அடிச்ச மாதிரி இது மத்திய அரசுக்கும் செட்பேக், மோடிக்கு அடிச்ச ஆப்பு. யார் சொல்றா? நானா? கருணாகராஜன் சொல்றாரு. யோ சொன்னா கேளியா, வழக்க விட்ரா பண்ணியா, உச்ச நீதிமன்றம் வந்து இப்படி சொல்லிடுச்சுன்னா இது மோடிக்கும் வைத்த ஆப்புயா, நீ கேட்க மாட்டேங்கிறேங்கிறார். அப்பமும் யார் கேட்கல? மணியானவர் கேட்கவில்லை. அவர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் கிடையாது, வழக்கு போட்டால் போட்டதுதான், தலைகீழாகத்தான் குதிப்பான் கோட்டைச்சாமி. அதுக்கு அவர் காரணம் சொல்றாரு. யாரு? மணி என்பவர் காரணம் சொல்லுகிறார். என்ன காரணம் சொல்றாரு? அந்த காரணம் தான் இங்க இருக்கிற எல்லாரும் நம்மளை சொல்லி ஏமாத்துற காரணம். நம்ம அப்படி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கருணாகரஜனே அதுல ஒத்துக்குவார். நீங்க அதுதான் முக்கியமான ட்விஸ்ட். இப்ப நீங்க அடுத்த ஆடியோ பிளே பண்ணுங்க, அந்த ஆடியோ பிளே பண்ணுப்பா.
எனக்கு நான் தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டதுனால என் பசங்களுக்கு தமிழ் படிக்க
நீங்க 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 பாதிக்கப்பட்டா உங்களை படிக்க வைக்கிறது யாரு வேணாம்னு சொன்னா ஏன்னா படின்னு சொல்லி இங்க அறுபத்தெட்டு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் மும்மொழி கொள்கையை படிச்சுட்டு இருக்காங்கல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
என்ன சொல்றாரு? தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்டேன், யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கேன் அக்கறைன்னு இந்த பராசக்தியில கேட்கும்போது நானே பாதிக்கப்பட்டேன் அப்படிம்பாரு. அந்த படத்துல குணசேகரன் அப்படிங்கிற அந்த கேரக்டர் பராசக்தியில கலைஞர் வசனம் எழுதியிருப்பார். அந்த மாதிரி ஒரு சொல்றாரு, தனிப்பட்ட முறையில் நானே பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே கருணாகரஜன் கேட்பாரு, எப்பா உன்னைய ஹிந்தி படிக்க கூடாதுன்னு யாருப்பா சொன்னா? அருமையான கேள்வி. இதைத்தான் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஹிந்தி படிக்க கூடாதுன்னு யார் சொன்னா? யார் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள்? அறுபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் மும்மொழி கொள்கையில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவன் சொல்றானே, என்ன தம்பி நீ கவனிக்கலையான்னு கேட்கிறான். அவன் சொல்றது யார? நம்ம எல்லாரையும் தான். திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பவர்களை, குறிப்பா திமுகவை. அவர் என்ன சொல்றாரு? திமுக காரன் தான் சொல்றானப்பா, அறுபத்தெட்டு லட்சம் பேர் படிக்கான, அவன் என்ன விருப்பம் இல்லாமல படிக்க, இல்ல நாங்க என்ன கழுத்துல கத்தி வச்சு படிக்காதுன்னு சொன்னோமா? விரும்புகிறவர்கள் படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள், திணிக்காதே என்று சொல்லுகிறார்கள். தெளிவாத்தான் அவன் பேசுறான். நீ இதை போய் சொன்னேன்னா இந்த வாதம் அங்கே வைக்கப்படும், இந்த வா இந்த வாதம் அங்கே வைக்கப்பட்டால் நீதிமன்றம் இந்த வாதத்தை எடுத்துக்கொள்ளும், அப்படி எடுத்துக்கொண்டால் அது நமக்கு சிக்கல் அப்படின்னு அவர் சொல்றார். யாருக்கு சிக்கல்? திருப்பி சொல்றாரு, யாருக்கு? வெறும் மணிக்கு மட்டும் சிக்கல் அல்ல. அடுத்த ஆடியோ, அது ரொம்ப முக்கியமான ஆடியோ, அதையும் பிளே பண்ணுங்க.
மக்கள் இயக்கமா கொண்டு போறது கஷ்டப்படுறோம்.
சரிங்க.
கோர்ட்டு தீர்வு சொல்லி இங்க யாரும் செய்ய போறது இல்லை. அது எத்தனை வருஷம் கேஸ் நடந்தாலும் ஒரு அடி அடிச்சாலும் ஒட்டுமொத்த முயற்சியும் காலி ஆயிடுவோம்.
ம். சரிங்க.
மத்திய அரசுக்கும் இது ஆணி வச்ச மாதிரி இருக்கும்.
ஆஹ் என்ன சொல்றாரு? மத்திய அரசுக்கு ஆணி அடிச்ச மாதிரிங்கிறார். மத்திய அரசுக்கு ஆணி அடித்தது போல. எது? இந்த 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 வழக்குல அப்படி ஒருவேளை எதிராக தீர்ப்பு வந்தா அது மத்திய அரசுக்கு ஆணி அடித்தது போல அப்படிங்கிறார். நீ நல்லா இருப்ப, வழக்க வாபஸ் வாங்கு. கேட்கலையே ஐயா, மணி ஐயா உங்களுக்கு நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. இந்த ஒரு படத்துல அப்துல்லாவிற்கு நன்றி ஐயான்னு அந்த படத்துல ஒரு படத்துல பாட்டு வரும், அஜித் படத்துல. அந்த மாதிரி நன்றி ஐயா, நன்றி ஐயா, மணி ஐயா உங்களுக்கு நன்றி ஐயா. எங்க வேலையை சுலபமாக்கி ஒரு வழக்க போட்டு இல்லையா? அதுல எனக்கு என்ன ஆபத்துனா, இந்த கடைசி ட்விஸ்ட்னு சொன்னல ஆடியோல, அந்த அந்த ஆடியோ தான் இப்ப இருக்கு. இது இதுதான் கடைசி ஆடியோ. இது இந்த ஆடியோ கவனமா கேளுங்க. மணி என்பவர் என்ன பேசுகிறார் தெரியுமா? ரொம்ப முக்கியமா. இன்னைக்கு ஜுடிஷியல் எப்படி இருக்கு அப்படிங்கறத மணி சொல்றார், நான் சொல்லல, மணி சொல்றார். அந்த ஆடியோ பிளே பண்ணு.
சுப்ரீம் கோர்ட்ல எல்லாரும் அப்ரிஷியேட் பண்றாங்க. இன்னும் ஈவன் சிட்டிங் ஜட்ஜ் கூட என்கிட்ட சொல்றாங்க, அப்ரிஷியேட் பண்றாங்க, நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி, மணி பண்ணிருக்கீங்கன்றீங்க. எல்லாம் நான் இந்த மாதிரி பல வழக்குல ஜெயிச்சிருக்கேன். ஆனா நீங்க மட்டும் தான் இப்ப சொல்றீங்க தீர்ப்பு தப்பா வந்தா என்ன பண்றது நீங்க கேக்குறீங்க. ஒருவேளை அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹ் என்ன சொல்றாரு? எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, வழக்குல வேற ஏதாவது தீர்ப்பு வந்தா அதுக்கு என்னங்க பண்ண முடியும்? முடியாது. ஆனா ஒண்ணு, நான் நிறைய வழக்குல வாதாடி நல்ல தீர்ப்புலாம் வாங்கியிருக்கேன். சுப்ரீம் கோர்ட்டோட சிட்டிங் ஜட்ஜஸ், அதான் அண்டர்லைன் அண்டர்லைன் பண்ணிக்கங்க. மணி சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட்டோட உச்ச நீதிமன்றத்தினுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய நீதிபதிகள் சிட்டிங் ஜட்ஜஸ் இந்த மனுவை சொன்னாங்களாம். சூப்பர் மணி, பிரமாதமா பண்ணிருக்கிற, நல்ல முயற்சி, நல்லா பண்ணிருக்க என்று வாழ்த்தினார்கள் அப்படிங்கிறார்.
இப்ப என்னோட கேள்வி, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் என்பவர் ஒரு மனுதாரரை கூப்பிட்டு சூப்பர் வெரி குட் அருமையான மனு அப்படின்னு சொன்னா அது பிரெஜுடிஸ், அது என்ன சொல்றது, முன்முடிவு எடுப்பதாக ஆயிரும். அப்படி எந்த நீதிபதிகளும் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டாங்க. நீதிபதிகள் என்ன செய்வாங்க, ஒரு வழக்கு வருதுன்னா வழக்கு அங்க வந்து நம்பர் ஆகும், நம்பர் ஆகி இந்த வழக்கு இவர்கிட்ட போகும், இந்த வழக்கு இவர்கிட்ட போகும், ஒரு நீதிபதிகிட்ட போகும். அந்த நீதிபதிகிட்ட வழக்கறிஞர்கள் தங்கள் வாதங்களை வைப்பார்கள். அந்த வாதங்களின் அடிப்படையில், தரவுகளின் அடிப்படையில், சாட்சியங்களின் அடிப்படையில் விசாரித்து மாண்புமிகு நீதிபதி தீர்ப்பளிப்பார். ஆனா மணி என்ன சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட்டோட சிட்டிங் ஜட்ஜஸ் இது சூப்பர்னு சொன்னாங்க அப்படிங்கிறாரு. அப்ப சூப்பர்னு சொன்னாங்கன்னா ஏற்கனவே இந்த மாதிரியான முடிவோடு அந்த ஜட்ஜஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இவர் யாரோ ஒரு சில ஜட்ஜஸ் சொல்றாரு. அப்போ இந்த மாதிரியான முடிவோடு இருக்கக்கூடிய நீதிபதிகள் அப்படி இருக்கலாமா, சட்டப்படி அது அது அதுக்கு இடம் இருக்கா சட்டத்துல அப்படிங்கிற கேள்வியை ஒரு சாமானியனாக நான் எழுப்ப விரும்புகிறேன். சரி, அப்போ ஒன்னு ரெண்டு ஒன்னு மணி போய் சொல்லணும். அப்போ மாண்புமிகு நீதிபதிகள் இந்த மணி என்பவர் மீது சூமோட்டா ஒரு வழக்கெடுத்து நீதிமன்றத்தை அவமதித்து விட்டார், நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் கற்பித்து விட்டார்னு இவர் மேல ஒரு வழக்கு எடுங்க. ஏன்னா அவர் அப்படிதான் சொல்றாரு, பொய் சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். அல்லது மணி உண்மைதான் சொல்லியிருக்கிறாருன்னா நீதிபதிகள் இப்படி இருக்கலாமாங்கிற கேள்வியை மக்கள் கேட்பார்கள். இந்த ரெண்டு இருக்கு, நீதிபதிகள் இப்படி இருக்கலாமாங்கிற கேள்வி மக்கள் கேட்பாங்க. இப்ப பாஜக இந்த இந்த ஒட்டுமொத்த விவகாரத்திலும் உங்களுக்கு என்ன புரியுது? என்ன புரியுது? பாஜக எப்படி ஊரை ஏமாத்துது? எப்படி பாஜக காரங்களுக்கு நல்லா தெரியுது, கருணாகரஜனுக்கு நல்லா தெரியுது, இது மாநில அரசுடைய கொள்கை முடிவு. கருணாகரஜனுக்கே தெரியும் போது பிரதமருக்கு தெரியாதா? தெரியும். நிதி அமைச்சருக்கு தெரியாதா? தெரியும். உள்துறை அமைச்சருக்கு தெரியாதா? தெரியும். தெரிந்தும் இங்கே யாரையும் மூன்றாவது மொழி படிக்க வேண்டாம் என்று மாநில அரசு சொல்லவில்லை. கருணாகராஜன் ஒத்துக்கிறாரு. இருந்தும் திமுகவிற்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, தமிழ்நாடு மாநிலத்திற்கு எதிராக நாம வந்து ஏதோ வந்து மூன்றாவது மொழியை படிக்க கூடாது என்று சொல்வது போல ஒரு தோற்றத்தை வலிந்து இவர்கள் பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்த துணிகிறார்கள் என்று சொன்னால், ஒரு கோடி கையெழுத்துன்னு ஒண்ணு தொடங்கினாங்க. ம் ஒரு கோடி கையெழுத்து வாங்கினாங்களா? எல்லாமே டிராமா. அப்போ அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு மக்களை குழப்பி மக்களை சிந்திக்க விடாம செய்து மக்கள் மனங்களில் விஷத்தை நஞ்சை விதைத்து மக்களை பிளவுபடுத்தி அந்த பிளவுவாத அரசியலின் மூலம் எப்படியாவது தமிழ்நாட்டில் காலூன்ற நினைக்கிறது பாஜக. ஆஃப்டர் ரெக்கார்டா அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுது.
அதுதான் இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தில் நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று என்பதை சொல்லி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. உடனடியாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டிய இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி என்ற நிலைக்கு மாறாக உடனடியாக தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டிய நிதியை இந்த வழக்கை இந்த வழக்கினுடைய தீர்ப்பிற்கு மதிப்பளித்து விடுவிக்க வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்துக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தமிழ்நாடு மக்களின் சார்பாக சொல்லி, உம் ஸ்டாலினுக்கு உத்தரவிட முடியாது, கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் உள்ளிட்ட மாநிலங்களுடைய கொள்கை முடிவு என்று வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த மற்றுமொரு வெற்றி, அவருடைய கொள்கைக்கு கிடைத்த வெற்றி என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.